வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க உயிரா நினைச்ச ஒருத்தர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, இல்ல உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக மனசு உடைஞ்சு போய் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, சத்தியமா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே உங்களுக்கு வராது. இவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு வராது அப்படிங்கறத 100% நான் சொல்றேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க உங்களை வேணான்னு உங்களை விட்டுட்டு விலகி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அழுது புலம்பி மனசு உடைஞ்சு போய் என்னைக்குமே உட்காராதீங்க. நம்ம கூட இருக்கிறதுக்கு, நம்ம கூட வாழ்றதுக்கு, நம்ம கூட சிரிச்சு பேசுறதுக்கு, நம்ம கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு திமிரா நடந்து அந்த இடத்தை விட்டு கடந்து போயிடுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உடனே நான் திமிரு அப்படின்னு சொன்ன உடனே நீங்கெல்லாம் நினைக்கலாம், என்னடா அடுத்தவங்களை மதிக்காம திமிரா போ சொல்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்ற இந்த திமிருங்கிறது அடுத்தவங்களை மதிக்காத திமிரு கிடையாதுங்க. உங்களை யாரு மதிக்காம விட்டுட்டு போனாங்களோ அவங்களுக்காக நீங்க வருத்தப்படாம, யார் இருந்தாலும் இல்லைனாலும் என் வாழ்க்கைய என்னால சூப்பரா அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்க வாழ்க்கைய நடந்து உங்க வாழ்க்கைய கடத்திக்கிட்டு போறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு தான் திமிரு. அந்த திமிரு மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில யாராலையும் உங்களை அழிக்கவே முடியாது அப்படிங்கிறத மனசுல பசுமரத்து ஆணி மாதிரி பதிய வச்சுக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. இங்க நிறைய பேரு தேவைக்காக வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, இன்னும் நிறைய பேரு தேவையா நினைச்சு உங்ககிட்ட பேசுவாங்க. ஆனா இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க யாரு உங்ககிட்ட தேவைன்னு வந்து பேசுறாங்களோ, இன்னும் யாரு உங்ககிட்ட தேவைக்காக வந்து நடிச்சு பேசுறாங்களோ, இது ரெண்டோடைய டிஃப்ரெண்ட்டையும் நீங்க தான் கண்டுபிடிச்சு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப சூதானமா வாழ்க்கையில உங்களுடைய அடுத்த அடியை எடுத்து வைக்கணும். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் உங்ககிட்ட வந்து அன்பா பாசமா இருக்கிற மாதிரியே பேசுவாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்தே உங்களை வீழ்த்திட்டு உங்களையவே வந்து சாச்சிட்டு அவங்க உங்க தலையிலே மிளகா அரைக்கிறதுக்கு தான் நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மனசுக்குள்ள நெருடலான நிறைய விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒன்னா வாழ்றதை விட சில நல்ல நினைவுகளோட விலகி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. நெறைய பேர் இருப்பாங்க. ஒருத்தர் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுங்க. ஆனா அவங்க கிட்ட அத கேட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம உறவுகளுக்குள்ள விரிசல் வந்துருமே அப்படிங்கிறதுக்காக பிரிஞ்சு இருக்கிற உறவுகள் நெறைய பேர் இருக்காங்க. அவங்க கேட்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக, அவங்க மேல தப்பு கிடையாது அப்படின்லாம் கிடையாதுங்க. அந்த உறவுகள் மேல அவங்களுக்கு ஏதோ ஒரு அன்பு, பாசம். அத கேட்டுட்டோம் அப்படின்னா, நமக்குள்ள விரிசல் வந்துரும், பிரிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சரி போ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு விதத்துல நல்லது தான். உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க மண்ணுக்குள்ள புதைஞ்சதுக்கு அப்புறம் தான் விதைகளும் நெறைய பேரோட மனசு சிதஞ்சதுக்கு அப்புறம் தான் நெறைய பேரோட மனசுல சில புதிய எண்ணங்கள், புதிய மாற்றங்கள் பெறுது. யோசிச்சு பாருங்க, ஒரு விதை மண்ணுக்குள்ள புதைச்சதுக்கு அப்புறம் நெறைய போராட்டங்கள் அந்த விதைக்குள்ள. போராட்டங்கள கடந்து நெறைய விஷயங்கள தாண்டி தான் அந்த விதை மண்ணுல இருந்து வெளியில முளைச்சு அது வந்து ஒரு மாற்றம் பெறுது. அதே மாதிரி தான் நம்மளோட மனசும் நெறைய பேரு நம்மளோட மனச அப்படியே காயப்படுத்தி சுக்கு நூறா உடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அழுது முடிச்சு வாழ்க்கையில இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நம்ம மனச வந்து அப்படியே உடைஞ்சு போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள ஒரு மாற்றம் வருது பாத்தீங்களா? அதுதான் மிகச்சிறந்த மாற்றமா இருக்கும். அந்த மாற்றம் என்னைக்குமே யாராலையும் நம்மள வந்து அழிக்க முடியாத ஒரு மாற்றமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க இத உண்மைன்னு நம்புறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே நிதானம் தவறும் போது எல்லாமே நீங்க இழக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வரிசையில வந்து நின்னுட்டு இருக்கும். கோபத்துல நிதானம் தவறும் போது நீங்க எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இழப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அப்படியே லைன் கட்டி வந்து நின்னுட்டு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கவனமா இருங்க. என்னைக்குமே நீங்க நிதானம் தவறும் போது ஒரு சின்ன வார்த்தைய கூட வெளியில விடாதீங்க. எந்த ஒரு முடிவையும் நீங்க கோவமா இருக்கும் போதும் நிதானம் தவறும் போதும் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சூழ்நிலையால மாறுறாங்க பாத்தீங்களா? ஒரு இடத்துல சந்தர்ப்ப சூழ்நிலையால எதுவுமே பேச முடியாத ஒரு சிச்சுவேஷன் யாருக்காவது இருக்கும். அந்த நேரத்துல மனுஷங்க மாறத்தான் செய்வார்கள். அந்த மாதிரி மாறும்போது மனுஷங்க அவங்களுடைய தப்ப உணர்ந்து வந்து கண்டிப்பா மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா சுயநலத்துக்காக மாறுறாங்க பாத்தீங்களா? அவங்க என்னைக்குமே தன்னோட தப்ப உணரவே மாட்டாங்க. அவங்க வந்து மன்னிப்பும் கேட்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கோபத்தோட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர, கடைசி வரைக்கும் அவங்களோட தப்ப அவங்க உணரவே மாட்டாங்க.
எல்லாருடைய கேள்விக்கும் நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல அந்த கேள்வி கேள்வியாவே இருக்கிறது நல்லதுதான். அதை புரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே ஒருத்தர் மேல நீங்க அதிக கோபம் எந்த இடத்துல படுறீங்களோ, ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க யார் மேல அதிகமா கோபப்படுறீங்களோ அவங்க மேல நீங்க உயிரையே வச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி யாராவது ஒருத்தர் உங்க மேல கோவப்பட்டு உங்களை திட்டுறாங்க அப்படின்னா அவங்களும் உங்க மேல பாசமா அன்பா இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. எப்போது ஒருத்தர் மேல நீங்க வந்து அதிகமான அன்பா இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கோபமும் வரும், கோபமா இருக்கிற இடத்துல அன்பும் இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. கோபத்துல கூட இழக்காத அந்த நிதானம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நிதானமும் நம்ம கொட்டாத வார்த்தைகளும் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு விஷயமும் வருமுன் காக்கறதுக்காக ஒரு மருந்து இருக்கு பாத்தீங்களா, அந்த மருந்துக்கு சமம். அதை புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபத்துல எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாதீங்க. அந்த வார்த்தைகள் உங்க குடியவே கெடுத்துரும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இதே வார்த்தை தான் நான் முன்னால சொன்னேன், கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு. கோவப்படுறது கரெக்ட், தப்பு கிடையாதுங்க. அதே நேரத்துல கோபத்துல நம்ம வார்த்தைகள் விடுறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா யாராவது ஒருத்தர் வந்து கோவத்துல நான் சொல்லிட்டேன், ஒன்னும் பெருசா மனசுல வச்சுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பவே நம்பாதீங்க அப்படிலாம் சொல்றவங்கள. ஏன்னா கோபத்துல நம்ம மனசுல இருக்கிற வார்த்தைகள் அப்படியே வெளியில வந்து பிரதிபலிக்கும். அதனால மனசுல இருக்கிறது தான் கோபத்துல வார்த்தைகளா வெளியில வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோபத்துல வார்த்தைகளை விடாதீங்க. யாராவது ஒருத்தர் கோபத்துல பேசிட்டேன்னு சொன்னா அதை நம்பாதீங்க. ஏன்னா கோபத்துல ஒருத்தவங்க வார்த்தைகளை கொட்டிட்டு அதை மறுபடியும் எத்தனை தடவை அந்த வார்த்தைகளுக்காக மன்னிப்பு கேட்டாலும் அதை நம்மளால மன்னிக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு அடி அடிச்சுட்டா கூட நம்மளுக்கு அந்த அடி வந்து மறந்து போயிடும். ஆனா கோபத்துல நம்ம பேசின வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே மறக்காது, மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. காலம் அப்படிங்கிறது கண்ணீரை மட்டும் கிடையாதுங்க, பல காயங்களையும் மறைக்க செய்யும், அது மாற்றிடும். அதே மாதிரிதான் கேள்விகளை மட்டும் கிடையாது, சில பதில்களையும் அது மாற்றும் வல்லமை படைத்தது. யோசிச்சு பாருங்க, பல வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு விஷயத்த நீங்க இன்னைக்கு நினைச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீங்க அப்ப உங்க மனசுல ஒரு கேள்வி இருந்திருக்கும். அந்த கேள்வியே இன்னைக்கு உங்க மனசுல இருந்திருக்காது. ஒருவேளை அந்த கேள்வியே இன்னைக்கு வேற மாதிரி உங்க மனசுல இருந்திருக்கலாம். சோ அந்த அன்னைக்கு அவங்க சொன்ன பதில் இதுதானா அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கலாம். சோ காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான பதிலை உணர்த்தும். ஆனா அதுக்கு கொஞ்சம் நேரமாகும், டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் தாமதமா கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே உடனுக்குடனே கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதுவும் நம்முடைய முட்டாள்தனம், புரிஞ்சுக்கோங்க.
என்னைக்குமே காத்திருக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த சுகம் அப்படிங்கிறது அது தனித்துவமானது. முடிஞ்ச வரைக்கும் உடனேயே எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா அதை மாத்திக்கோங்க. எல்லாமே ஒரு நாள் கடந்து போயிடும் அப்படின்னு நம்ம காத்திருந்து ஏமாந்து போறதுதான் இங்க மிச்சம். ஸோ எதுவுமே கடந்து போகாதுங்க, எல்லாமே பழகி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனா எல்லாமே பழகி போயிடும் அப்படின்னு நமக்கு உணர்த்திடுது இந்த காலம். காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, எல்லாமே நடந்துரும், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போறதுதான் இங்க நிறைய இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எது நடந்தாலும் அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. நீங்களே அதை ஏத்துக்க பழகுனா கூட பல நாள் கழிச்சு அதுவே நீங்க அதுக்கு நீங்க அடாப்ட் ஆயிடுவீங்க. அதை ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இது இப்படித்தான் நடக்கணும் போல அப்படின்னு சொல்லி ஏத்துக்க பழகிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயத்த கரெக்டா செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிற அந்த விஷயமும் கரெக்டா நடக்கும். ஸோ நீங்க செய்யறத பொறுத்து தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லவைகளும் கெட்டவைகளும் இருக்கு. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிறது நாம சேர்த்து வைக்கிற பணத்துல கிடையாதுங்க, நாம சேர்த்து வைக்கிற அந்த குணத்துலதான் இருக்குதுங்க. பணத்தை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கடைசியில பொணமாகிறது தான் மிச்சம். அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பணத்தை சேர்த்து வச்சு பிணமாகிறத விட மனுஷங்களை சேர்த்து வச்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாம். யோசிச்சு பாருங்க, இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில நம்ம எதுக்கு வாழ்றோம்னே தெரியல. ஸோ 5 பைசா செலவு பண்ண மாட்டாங்க. நிறைய காசு பணம் அவங்க கிட்ட இருக்கும். ஆனா செலவே பண்ணாத இறுக்கி இறுக்கி புடிச்சு கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பணமும் வேற யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க பிள்ளைகளா இருக்கட்டும், சொந்தங்களா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு போயிடுவாங்க. கடைசியில நம்மளுடைய இந்த உடம்பு வந்து இந்த மண்ணுக்கு தான் போக போகுது. ஸோ இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போங்க. அதுக்காக ஆடம்பரமா செலவு பண்ணிட்டு போங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. உங்க தேவைக்காக நீங்க செலவு பண்ணுங்க, அது தப்பே கிடையாது. நிறைய பேர் பார்த்திருக்க கஞ்சம் தேவைக்காக கூட செலவு பண்ண மாட்டாங்க. 10 பைசா செலவு பண்ணா அதுல குறைஞ்சு போயிடுமே அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப இதா இருப்பாங்க. ஸோ அதுக்காக வந்து நீங்க ரொம்ப அதிகமா தானம் பண்ணுங்க, இருக்கிறது எல்லாம் செலவு பண்ணுங்க நான் சொல்ல கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தேவையை நீங்க பூர்த்தி பண்ணிக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு யாராவது கஷ்டத்துல இருக்காங்களா, உங்களால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு பல மடங்கு திருப்பி உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கே அது வந்து உதவியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொன்ன மாதிரி யாரோ ஒருத்தர் நம்மளோட வாழ்க்கையில இருந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களோட வாழ்க்கைய நீங்களே அழிச்சுக்காதீங்க.
ஃபீல் பண்ணிட்டு வாழ்க்கைய வீணாக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஸோ அந்த கேள்விக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா உங்ககிட்ட அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்கு நான் இப்ப சொன்ன இத்தனை பாயிண்ட்ஸும் வந்து உங்க வாழ்க்கைக்கான ஒரு முன்னுதாரணம், அவ்வளவுதான். ஸோ நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க, நீங்க சொல்ற வார்த்தைகள் வந்து ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டா சொல்றீங்க, கோர்வையா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு எல்லாமே ஒரே பதில் என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில எல்லாமே கோர்வையா நடக்காது. ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள், சிக்கல்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்க முடியும். அதே மாதிரி தான் நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.